குமார். ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியா. அப்புறம் இந்த பைக்லாம் இங்க வந்துருங்க. மாடு சின்ன மாடு ஸ்பீடா இருக்கா, இங்க வந்துருங்க, பைக்ல வந்துருங்க. நம்ம வேணும் கொஞ்சம் முன்னாடி போடுங்க.
கொண்டே சேருண்ணே, கொஞ்சம் கொஞ்சம் சேருண்ணே அப்படியே.
நான்காவதாக
இல்லை ஆமாம், அதுக்கு அங்கிட்டு.
ஐந்தாவதாக
போங்கடா. இவ்வளோ ஒன்றரை பர்லாங்க நிப்பாட்டுங்கடா.
பந்தயத்துக்கு
அடுத்த ஊரில் மொத்தம் நாங்கள் போய் தகராறு பண்ணுறோம்.
என்ன பண்றது? விளக்கு ரோடு இருக்குல்லண்ணே, அங்கே போயிருங்கிற.
உள்ளூரில் அப்படி சொன்னால் ஏன் நீ உன் ஊரில் என்ன செஞ்சாங்க நாளைக்கு?
சரி சரி சரி. அங்கிட்டு விளக்கு இருக்குல்லண்ணே, அங்கே பிச்சுக்கிட்டு போயிருங்க. அந்த பக்கம் விளக்கு ரோடு, நம்ம விளக்கு
அது முன்னாடி இழுத்து வச்சுக்கிடுவோம்.
இழுத்து வச்சுக்கோங்க. ஆமாம், 6 பரிசு 20 சோடி பார்த்துக்குங்க.
கீழவாணியங்குடி விதாசேகர் PSC Saradha.
இந்த அடிச்சேன், இந்த அப்போ தான் வேலையாக இருக்கு.
பத்தாவதாக குலமங்கலம் ஆண்டாள் ரெண்டு கருப்பா.
சரி சரி, பார்த்துக்குங்க. அங்கே 20 சோடி ஒரே தான் விட்டாச்சு, அவ்வளோ டைம் இல்லை.
11ஆவதாக கிராமதி. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள், 20 வண்டிகள், 20 வண்டியா. வேன்மெதுவா வேன்மெதுவா வேன்மெதுவா. பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புலப்பட்டி எத்தனையாவது சதீஷ்குமார். இரண்டாவது ஆணையூர் செல்வம் அம்பலா. போடுமே போடுமே. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள். முதலாவதாக நெற்புலப்பட்டி, இரண்டாவதாக ஆணையூர். ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள். மூன்றாவது ஒன்று இருக்கிற சிங்க முனாரியா பெரிய வெண்ணனூரா கடுமையான பராடா. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள், 20 வண்டிகள், 20 வண்டியா. பைக் வாப்பா, பைக் வாப்பா. முதலாவதாக நெற்புலப்பட்டி எதனியா சதீஷ்குமார். இரண்டாவது ஆணையூர் செல்வம் அம்பலம். ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியால். மூன்றாவது ஒன்று இருக்கிற பெரிய கண்ணன் ஒரு மொத்த பழனியப்பா தேவார். வேன்மெதுவா வேன்மெதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பெரிய கண்ணன் ஒரு மொத்த பழனியப்பா தேவார். கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல.
இல்லைண்ணே, இல்லை போட்டுண்ணே. இந்த செட்டில் வரும்ண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியார். கீழவளவு வீரர்களா இடம் சேகரா. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியார். மங்களமா நேரியா ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டம்.
எனக்கு சேர்ந்து வருவோமா என்ன? அப்படியே போமா?
அது
மூன்றாவது நத்துவப்பட்டி, நான்காவது கிடாரிப்பட்டி, ஐந்தாவது அகலூர் கமலை. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள், 20 வண்டிகள், 20 வண்டிகள்.
என்ன வரு.
கீழே கிடக்கு.
இரண்டாவது நத்துவப்பட்டி சதீஷ்குமார். மூன்றாவது ஆளுநர் செல்வகுமாரா 18ஆம் இப்ப தம்பி பைக் வாயா பைக் வா. நான்காவதாக கிடாரி கொஞ்சம் டி.கே. தெரிஞ்சராஜா.
இல்லையாமா?
ஆமாம் ஆமாம்.
ஆ
கீழே வருவோம் நம்ம.
போமா?
ஆ
நான் இங்கே நிற்கிறேன்.
கருத்தா கொல்ல பால் சாமியா, கோவினிப்பட்டி பாஸ்கரா, விராமணி சந்திரனா, மணங்காடி அசோகா. கடுமையான போராட்டம். குல மங்களமா சின்ன குடி திருஞானமா, தலப்பாக்கட்டு ராஜனா, ஆரப்பட்டி கைலாங்குடி காளியா, ஆம்பட்டி செல்வேந்திரனா. ஒன்று அல்ல இரண்டு அல்ல 20 வண்டியார். பைக் வாங்க பைக் வாங்க பைக் வாங்க. அருமையான போராட்டத்திற்கு மீண்டும் இரண்டாவது ஆணையூர் செல்வமோகனா. ஐந்தாவதாக சங்கத்து முருகேசன். ஆறாவதாக மாம்பட்டியா நட்டுவ பட்டியா பட்டியா.
போமா?
ஆ போட்டுமுண்ணே.
போவா?
ஆ ஆ.
அதை எடுத்துக்கலாம்.
ஆ போட்டும்ண்ணே.
அந்த பின்னால் எடுத்தாச்சா? நான் தந்துட்டேனே.
ஆ 4 எடுத்தாச்சு.
ஏய்.
ஏய்.
ஏற்கனவே நீ தான் வந்திருக்க, மறுபடியும் நீனே வர்றேனே. 5 பரிசு இருக்க.
ஆ போட்டும்ண்ணே.
முன்னாடி பைக்கு பாருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு நெருப்புப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார், இரண்டாவதா கிடாரிப்பட்டி PK Pandiaraja, மூன்றாவதா ஆணையூர் செல்வமம்பலா, நான்காவதா சக்கத்து மில்கேட் அழகர் மலையார், ஐந்தாவதா பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவா. அதுக்கடுத்து தெரியல. 20 வண்டிகளில 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். பைக் வாப்பு பைக் வாப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா, கிடாரிப்பட்டி கோகிலாடா, 18ஆம் குடி இன்புவா. 20 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி விசன்யா சதீஷ்குமார், இரண்டாவதா மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி PK Pandiaraja, மூன்றாவதா மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலா. 3 வண்டிகள் தனியாக. நான்காவது பரிசு பெறுவதற்கு சக்கத்தி மில்கேட் பாண்டியா, பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவரா. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியார். 20 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா, 18ஆம் குடி இன்புவா, கிடாரிப்பட்டி கோகிலாதா. முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா, 18ஆம் குடி இன்புவா, கிடாரிப்பட்டி கோகிலாடா. சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி PK Pandiaraja.
மூன்றாவதா மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வ பொம்பளா. 3 வண்டிகள் தெரியாதா? அண்ணே அந்த மூணாவது மாடு பின்னாடி வேற பைக் நிப்பாட்டி இருங்க, சொல்றதை கேளுங்க, பந்தயத்தை கெடுத்து விடாதியா. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியா. யாராவே சேட்டா பிரபு போடா. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியா. என்னடா கிழட்டு போய் மாதிரி இருக்க, ஒண்ணுமே இல்ல. வண்டி போட்டுக்காள் யார் யாரு?
போயிடுவா போவான்.
ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியா.
கொடி வந்துருச்சான் வரப்போகுதில்ல.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெருப்புப்பட்டி உரிமையாளர்
அப்போ அதை எடுத்துட்டு அதை பின்னாடி
அதான்.
சதீஷ்குமார்.
விடுவான்.
ஆ ஆமாம்.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி PK Pandiyaraja. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் தனியாக. அப்ப நமக்கு சக்கரவர்த்திப்பட்டி விளக்குல போய் திருப்புங்க போட்டா. பைக் யாரா தம்பி? யாரா இங்க நன்றா? யாரா நடு ரோட்ல மாட்டை ஒரு ஆள் பிடிக்கலாம், மத்தாலும் தொடக்கூடாது. நான்காவதாக தங்கச்சி மெல்கேட் அழகர் மலையார் பாண்டி போனா.
போச்சுடா போச்சுடா, அடிக்கே விழுந்தான். ஏற்றிட்டாளா? ஆ சக்கரை உங்களுக்கு ஏதாச்சும் டைனியில் இறங்கி ஏய் கவுந்துருச்சுடா. அம்பே அவட்டாளி
தான் போட்டோம் போட்டோம்.
இங்க விழுந்துட்டாரா? அடியா அடிதான் இல்ல, ரொம்ப அடி இல்ல. ஏய் ஏழாவது தான்டா வருது. இல்ல ஆறு, அந்த மாதிரி வெளியே போயிருச்சு. ஓடுது. ஆறு போச்சா? 5 போச்சா?
மூணு தன்னந்தனியாக போயிடுச்சு. மூணு கொத்தோட போயிடுச்சு.
அது அப்படியே போயிடுச்சு.
இல்லை, அந்த வளைவு தாண்டுற வரைக்கும் போவான்.
ஆமாம், அதுக்கப்புறம் முன்னாடி போயிடுவான்.
அந்த ரெண்டு வளைவு தாண்டுற வரைக்கும் போவான். அப்புறம் முன்னாடி போயிடுவான். ஏன்னா அப்புறம் அது போயிடுச்சுன்னா போச்சு.
ஓச்சா,
ஒன்று போயிடுச்சு, ஒன்று போயிடுச்சு.
அவன் ஹார்ன் அடிச்சு விட்டாங்க.
டேய் பாம்பு அடுத்து இழுத்துட்டு போயிடுச்சுடா. அடுத்து இழுத்துட்டு போயிடுச்சு. எடுங்க எடுங்க பாவாங்க. இதெல்லாம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தோம். வா மொத.
மொதல் மாட்டு போயிருமே, மொதல் மாடு.
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சதீஷ்குமார், இரண்டாவதா மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலா. ஓடுபோ முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புப்பட்டி இசன்யா சதீஷ்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி மணிய. இரண்டாவதா மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் மும்பலா. ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி இன்பு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புப்பட்டி இசன்யா சதீஷ்குமார். வேன்மெதுவா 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 வேன் போடு, மெதுவா போடு, மாடு அங்கிட்டு இங்கிட்டு இளைஞ்சிடும். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புப்பட்டி இசன்யா சதீஷ்குமார் போட்டு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் மும்பலா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புப்பட்டி இசன்யா சதீஷ்குமார்.
கையில் நிப்பாட்டா இல்லை தாண்டவா?
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நெற்புப்பட்டி இசன்யா சதீஷ்குமார்.
ஆ முன்னாடி படிங்க. எதுக்கு?
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியா வேற ஒரு
இறங்கிட்டாங்க. அவன் எவ்வளோ தாங்க ஓடி வந்தேன்.
அவன் என்ன பண்ணுவான் பாவம்.
அவன் எங்கிட்ட வரதான் தானே. ரோட்டை தாண்டி நேராக போயிடுறேன்.
ஆ போட்டு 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 போட்டு.
யாருப்பா ஆள் இல்லாம வருது?